தாய்மொழி கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த நாடு முன்னேறவே முன்னேறாது. ஒரு மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் என்ன முயற்சி எடுத்தாலும் இந்த நாடு முன்னேற முடியும். மக்களுக்கே முன்னே இப்போ வந்து ஒரு நாடு முன் நாடுன்னா எது? ஜப்பான் முன்னேறுதுன்னா என்ன அர்த்தம்? அங்கே இருக்கிற ஒவ்வொரு மக்களும் அதற்காக முயற்சி செய்கிறார்கள், போராடுகிறார்கள். அப்படின்னா என்ன, அதற்கான வழிகள் அங்கே திறந்து விடப்படும். மக்களுக்கே எல்லாருக்கும் இப்போ நான் முன்னேறணும்னு எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குல்ல, அப்படி தான் எல்லாருக்கும். அதுதான் வந்து ஒரு நாட்டு முன்னேற்றமாக தருது. எனக்கு இருக்கிற ஆர்வம், அதற்கு இங்கே வாய்ப்பு வழிகள் திறந்து விடப்பட வேண்டும். அதற்கு நான் முன்னேறுவதற்கு இங்கே எந்த தடையுமே இல்லை. அப்படிங்கும்போது தான் அந்த நாடு ஈஸியாக தடை இல்லாமல் முன்னேறும். இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்தியா முன்னேறாமல் இருக்குன்னா அதுக்கு தடையை ஏற்படுத்துகிறார்கள். அதனால தான் இந்தியா முன்னேற என்ன எந்த மாதிரின்னா, நீ அவ்வளோ ஈஸியாக கல்வி கற்க முடியாது, நிறைய ஒரு தடை, ஆங்கிலம் என்கிற தடையை தாண்டினால் மட்டும்தான் நீ கல்வி கற்க முடியும். ஆங்கிலம் என்கிற திரையை கடந்தால் மட்டும்தான் நீ கல்வி கற்க முடியும். அப்படி ஆங்கிலம் என்கிற மலையை கேட்க மலையை ஏறி கடந்தால் மட்டும்தான் நீ கல்வி கற்க முடியும், தொழில் செய்ய முடியும். ஆங்கிலம் என்கிற மலையை ஏறின மலையில் ஏறினால்தான் நீ தொழிலே செய்ய முடியும். தாய்மொழி என்கிற அந்த சமவெளியில் உன்னால் பயணிக்கவே முடியாது. நீ மலை ஏற வேண்டும், ஆங்கிலம் என்கிற அந்த இமயமலையை ஏற வேண்டும், அப்போ தான் நீ தொழில் செய்ய முடியும், கல்வி கற்க முடியும். அப்படின்னு இங்கே தடையை ஏற்படுத்தினால்தான் என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பின்வாங்கிடுறாங்க பின்வாங்கிடுறாங்க. தொழிலையும் ஆங்கிலம் தெரிந்தால் தான் தொழில் செய்ய முடியும். நிறைய பேர் பின்வாங்கி, பெண்கள் ஏன் வேலைக்கு போக மாட்டேன்றாங்க நிறைய பேர் இந்த மாதிரி பின்வாங்கிற. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு சலுகை இருக்குது, அந்த சலுகையை பயன்படுத்துகிறாங்க. அந்த சலுகையை உருவாக்கி அதை ப அந்த சலுகையை யார் கொடுக்கிறார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள். எந்த ஆண் தனக்கு கொடுக்கிறான். ஏன்னா இங்கே படிக்கிறது கஷ்டமாக இருக்குது, படி வேலை செய்கிறது கஷ்டமாக இருக்குது. படிக்கிறாங்க சும்மா கடமைக்கு பள்ளிக்கூடம் போய், ஆனால் படிக்கிறது இல்லை, வேலையும் செய்கிறது. வேலையும் எப்படி வே வேலை செய்யாமல் நிறைய பேர் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. ஆண்களுக்கு அந்த சலுகை கிடையாது, வேலை செய்யாமல் இருப்பதற்கான சலுகை ஆண்களுக்கு கிடையாது. அதனால் கண்டிப்பாக ஆண்கள் செய்கிறாங்க. பெண்களுக்கு வேலை செய்யாமல் இருப்பதற்கான சலுகை இருக்கிறது, அதனால் இந்த சலுகையை பயன்படுத்துகிறார்கள். அதுபோல் படிக்கிற பள்ளிக்கூடத்துக்கு இங்கே எல்லாருமே பள்ளிக்கூடத்துக்கு கண்டிப்பாக போகிறாங்கன்னா படிக்கிறாங்கன்னு அர்த்தமா? பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, கல்லூரிக்கு போகிறாங்க, ஆனால் படிக்கிறது இல்லை. அப்போ அவங்களும் வேலை செய்யாதவர்களை போல தான், வேலை செய்யாமல் வீட்டில் இருக்காங்களா அது போல தான் அவங்களும் சும்மா ஒரு நடிக்கிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாதிரி நடிக்கிறாங்க, படிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. அப்போ இங்கே நிறைய பேர் படிக்கலை, நிறைய பேர் வேலைக்கும் போகல. நிறைய பெண்கள் வீட்டில் வேலை செய்யாமல் இருக்காங்களா, அதுபோல் நிறைய பேர் ப படிக்க போகிறாங்க, ஆனால் படிக்கல. ஆனால் படிக்கலைன்னு தானே அர்த்தம். படிப்புங்கிறது நீ படிக்கணும், படித்தாதான் படிப்பு. பள்ளிக்கூடத்தம் போனாலே கல்லூரி போனாலே அது படிப்பு கிடையாது. அப்போ இங்கே நிறைய பேர் படிக்கலை, நிறைய பேர் வேலை செய்யலை. அதுபோல் அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா நான் ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லி தப்பிக்க பார்க்குறாங்க. வாழ்நாள் முழுதும் உழைக்கணும். ஒரு ஜப்பானில் வாழ்நாள் முழுதும் உழைக்கிறாங்க, அதனால் ஆயுட்காலம் அதிகமாகுது. இங்கே எப்படா தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை தேடுறாங்க. ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, நீ கண்டிப்பாக வேலை செஞ்சே ஆகணும், அப்போ அறுபது வயசுக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட்டுங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது, அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டு நான் வேலைக்கு போக மாட்டேன். வேலை செய்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஆசையாக இல்லை, ஆர்வமாக இல்லை. காரணம் ஆங்கிலம் என்கிற அந்த தடை, அந்த மலை.
அதனால தான் இங்கே வந்து மலைப்பாக இருக்குது. கல்வி கற்பதும் சரி, தொழில் செய்வதும் மலைப்பாக இருக்குது. அந்த மலையை எடுத்து விடுங்கள். தாய்மொழி என்பது சமவெளி போல, சமவெளியில் ஓடுவது போல, சமவெளியில் பயணிப்பது போல. இப்போ ஜப்பான்காரங்களாம் அவங்க சாதிக்கணும்னா சமவெளியில் தான் போய் சாதிக்கிறாங்க, சமவெளியில் பயணிக்கிறார்கள், அதனால தான் சாதிக்கிறாங்க சீனாக்காரங்க. நாம மட்டும்தான் இந்தியாக்காரங்க என்ன பண்ணுறான், ஆங்கிலம் என்கிற மலையை ஏறினால்தான், மலையை ஏறி அந்த பக்கம் போகணும், அப்போ தான் நீ சாதிக்கவே முடியும். ஆங்கிலம் என்கிற மிகப்பெரிய உடைக்க முடியாத தடையை கடந்தால் மட்டும்தான் நீ சாதிக்க முடியும், படிக்க முடியும், தொழில் செய்ய முடியும். அதனால தான் அப்போ நீங்கள் வந்து அந்த மலை இல்லைப்பா, நீ ச தாய்மொழி என்கிற சமவெளியில் நீ நட ஓடு அப்படிங்கிற அந்த வழியை திறந்து விட்டாலே போதும், மட மட மடன்னு இந்த மக்களே முன்னேறுவாங்க. சட்ட சட்டன்னு எங்கே போனாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் தாய்மொழி மயம்தான், ஆங்கிலம் என் ஆங்கிலத்தை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்திடுங்க. மக்கள் அடித்து முன்னேறுவாங்க. இந்த நாட்டோட முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. நீ தடுக்காமல் இரு, இந்த நாடு முன்னேறுவதை உன்னால் தடுக்கவே முடியாது. தனி மனிதர்கள் முன்னேறுவதை உன்னால் தடுக்கவே முடியாது. ஒரு மொழி கொள்கை தான் உயர்ந்த கொள்கை, தாய்மொழி கொள்கை தான் தரமான கொள்கை. ஆங்கில அந்நிய மொழி கொள்கை, அந்நிய மொழியான ஆங்கில மொழி கொள்கை என்பது தரம் தாழ்ந்த இழிவான ஒரு கொள்கை, இழிவான கல்விக் கொள்கை, இழிவான தொழில் கொள்கை. தொழில் ஆங்கிலம் தெரிஞ்சால் தான் நீ தொழில் பண்ண முடியும் அப்படிங்கும் இங்கே வாழ்கிறதே கஷ்டம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு ஒரு ப்ராடக்டை ஆன்லைனில் வாங்குகிறோம் அப்படின்னா அவன் என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சுருக்கான் இதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு ஒரு டிரான்ஸ்லேஷன் ஆப் தேவைப்படுது. கூகுள் டிரான்ஸ்லேட்டில் காப்பி பண்ணி பேஸ்ட் போட்டு அவன் என்ன சொல்லியிருக்கான் சமயத்தில் இதை நம்ம படிக்கிறதே இல்லை. இப்படி நிறைய விஷயங்களில் வந்து மக்கள் வாழ்கிறதுக்கே இங்கே சிரமப்படுறாங்க அந்நிய மொழி மூலமாக, நமக்கு ஈஸியாக இல்லை. இப்படி அதனால தான் நம்ம நாடு முன்னேறாமல் போகிற காரணம். அதனால் இந்த ஒரு மொழி கொள்கையை மட்டும் நடைமுறைப்படுத்தி விட்டால் நீ வழியை திறந்து விட்டேன்னு அர்த்தம். அப்புறம் இந்த நாடு முன்னேறதை உன்னால் தடுக்கவே முடியாது. நீ இதை அடைச்சிட்டு என்ன தான் பண்ணு, இங்கே குற்றங்கள் தான் குறுக்கு வழியில் போகிறது தான் நிறைய. சரி அவ்வளோதான், இனிமேல் நம்மளால் முன்னேற முடியாது, ஆங்கிலம் என்கிற தடை ஏற்படுத்தி விட்டார்கள் தொழிலையும் சரி கல்வியிலையும் சரி அப்படின்னு சொல்லி அப்போ குறுக்கு வழியை தேடுவோம். முன்னேறாமல் இருக்கவே மாட்டோம். முன்னேறணுங்கிற அந்த முனைப்புக்கு இனிமேல் வந்து குறுக்கு வழியை தேட ஆரம்பிச்சிருவாங்க. லஞ்சம் கொடுத்து வேலையை வாங்குறது, அது மாதிரி நிறைய குறுக்கு வழிகளில் போய் குற்றங்கள் தான் அதிகரிக்கும். நிறைய பேர் தன்னால் சாதிக்க முடியல, தன்னால் படிக்க முடியல, தன்னால் தொழில் செய்ய முடியல அப்படிங்கும்போது அவங்க கடைசியில் என்ன பண்ணுவாங்க, குறுக்கு வழிகளில் குற்றங்கள் செய்கிற வழிகளில் நிறைய பேர் இந்த மாதிரி சாதிக்க முடியலை அப்படிங்கிற கவலையில் இருக்கும்போது அவர்கள் போதையை நோக்கி போகிறாங்க. தன்னுடைய கவலை மறப்பதற்கு போதையை நோக்கி போகிறாங்க. போதை. அதனால் இனிமேல் இந்தியாவில் பார்த்திங்கன்னா கல்வி என்பது ஏற்கனவே தோல்வி அடைஞ்சு போச்சு. கல்வியும் சரி தொழிலும் சரி தரம் தாழ்ந்து போச்சு. இனிமேல் குற்றங்கள் அதிகரிக்கும், போதைப் பொருள் அதிகரிக்கும். ஒரு மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தாமல் நீங்கள் எதையும் எந்த மாற்றத்தையும் எந்த சீர்திருத்தமும் எடுபடாது. ஒரு மொழி கொள்கையை மட்டும், தாய்மொழி கொள்கையை மட்டும் தொழில் கல்வியிலையும் தொழிலையும் கொண்டு வந்துட்டிங்கன்னா இந்த நாடு முன்னேறுவதை உங்களால் தடுக்கவே முடியாது. இந்த மக்கள் முன்னேறுவதை தடுக்கவே முடியாது.